எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பருப்பும் குதிரைவாலி அரிசியும் வச்சு millet dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்பும் அதே கப்பால் அரை கப் குதிரைவாலி அரிசியும் எடுத்திருக்கேன். நீங்கள் குதிரைவாலி அரிசிக்கு பதில் திணை, சாமை, வரகு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. 2 தடவை நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்குவோம். millet எதுவாக இருந்தாலும் நம்ம அதிக நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். இந்த அரிசி பருப்புக்கு தேவையான 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சியும் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுக்கிற அரிசி பருப்புக்கு தகுந்த மாதிரி மிளகாயும் இஞ்சியும் எடுத்துக்கோங்க. ஊறின அரிசி பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் தேவையான உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சி பவுலில் சேர்த்துக்கலாம். நான் 2 தடவையாக அரைச்சி சேர்த்துட்டு மிக்ஸி ஜார் கழுவி தண்ணியும் சேர்த்துட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தோசையை குழந்தைங்க, பெரியவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயாபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாருமே எடுத்துக்கலாம். தோசைகள் சூடானதும் எண்ணெயை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம தோசையை கனமாவோ மெல்லிசாவோ எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். கேரட், வெங்காயம் சேர்க்குறதெல்லாம் நம்ம விருப்பம்தான். நான் கொஞ்சம் கேரட்டும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு சுற்றியில் எண்ணெய் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 2 பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். நம்ம சேனலில் மற்ற millet dosa recipes link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். நம்மளோட ஹெல்தி தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.